இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் சாத்தான்குளம் வட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை சார்ந்த திட்டப்பணிகளை நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை அலுவலர்கள் அனைவரும் வந்து பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளார்கள். இந்த திட்டத்தில் வந்து இந்த வட்டம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய பல துறை சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நான் வந்து இந்த இன்னைக்கு வந்து அரசூர் அப்படின்ற ஊரில் நடுவன்குறிச்சி, சாஸ்தாவிநல்லூர், விஜயநாராயணபுரம், விஜயராமபுரம், தச்சமொழி, கொம்பன்குளம், கோமநேரி இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். குறிப்பாக பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள், ஒரு வேளாண் துறை சார்ந்த டிடி ஹார்டிகல்ச்சர் சொல்லக்கூடிய நம்ம தோட்டக்கலை சார்ந்த பணிகள், கூட்டுறவுத்துறை, கல்வித்துறை, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இது போன்ற பல்வேறு துறை சார்ந்த விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணோம். பொதுப்பணித்துறையினுடைய கால்வாய்களில் எப்படி தண்ணி வரத்து இருக்கிறது, அதை எப்படி அது சம்பந்தமாக விவசாயிகள் சந்தித்து அவர்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டறிந்தோம். இங்கே நமது அதை இதெல்லாம் காலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு நமது தாலுகா அலுவலகத்தில் பொதுமக்கள் நிறைய பேர் குறைகள் கொடுத்தாங்க. ஐநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட மனுக்களை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த மனுக்கள் அனைத்தையும் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அந்தந்த துறைகளுக்கு அனுப்பி வச்சிருக்கோம். இந்த துறை இந்த துறை சார்ந்த அலுவலர்கள் இங்கே இருந்தாங்க. ஸோ மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த அலுவலர்கள்லாம் இந்த இடத்துல வந்து அவர் அந்த மனுக்களை நேரடியாக பெறுகிற பொழுது இது மாதிரி தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நேரடியாக குறைகளை கொடுப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த திட்டத்தை நம்ம வந்து அரசு வந்து செயல்படுத்தி வருகிறது. ஸோ அதன் கீழே அனைத்து துறைகளினுடைய துறை தலைவர்கள், ஒவ்வொரு துறையினுடைய தலைவர்களும் இங்கே வருகை புரிந்து அவர்கள் அவரவர்களுக்கு துறை சார்ந்த எந்தெந்த இடத்துல எல்லாம் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய நிறைகள் என்ன, குறைகள் என்ன, அதை எவ்வாறு மேம்படுத்தலாம், இன்னும் என்ன விஷயத்தை வந்து செஞ்சால் இன்னும் மக்களுக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சி பணிகள் நடைபெறும் அப்படிங்கிறத ஒரு ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தி அதில் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டோம். அதுக்கான உரிய ஒருங்கிணைப்புகள் மற்றும் அறிவுரைகள் எல்லாத்தையும் கரெக்டாக வழங்கியிருக்கோம். எனவே இன்னும் இதுக்கு பிறகும் வந்து இரவு நேரங்களிலும் இங்கு ஆய்வுப் பணிகள் வந்து நடைபெறுவது உள்ளது. நாளை காலை வரைக்கும் இருக்கும். நாளை காலையில் வந்து நமது காலை உணவு திட்டத்தையும் வரையும் பார்வையிட்டு தண்ணீர் வாட்டர் ட்ரிங்கிங் வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன், காலை உணவு திட்டம் இது போன்ற பணிகளையும் பார்வையிட உள்ளோம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வட்டத்தை தேர்ந்தெடுத்து அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் துறை சார்ந்த அலுவலர்கள் பெற்றுக்கொண்டு தீர்ப்பதற்கும் வளர்ச்சி திட்ட பணிகளை நேரடியாக ஆய்வு செய்வதற்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முழுசாக களத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதில் இந்த இந்த சாத்தான்குளம் வட்டம் வந்து பார்க்கிற பொழுது உண்மையிலேயே பல நல்ல பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எங்கெங்கெல்லாம் அந்த இடைவெளிகள் இருக்கிறதோ அந்த பணிகள் எல்லாத்தையும் விரைந்து முடிப்பதற்கும் புதுசாக மேம்படுத்துவதற்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ அதையும் ஒரு ஆய்வு செய்து ஒரு முடிவு செய்திருக்கிறோம். Thank you.